பார்த்தீங்கன்னா கப்பல் வந்து ஓமானில் டொக்யூமெண்ட்டை போர்ட்டுக்கு வந்து ரைடோக்காக வந்திருக்குது. அதாவது ரைடோக் வந்து சொல்கிறது வந்து கப்பலை வந்து தண்ணியிலேருந்து மேலே எடுத்து Repair வேலை செய்கிறது. ஸோ அதுக்காக வந்திருக்கிறேன். இன்றைக்கு தான் முதலாவது நாள். என்ன ரைடோக்குள்ளே போகல.
கப்பலை இந்த போர்ட்டுக்கு கொண்டு வந்து கொடுக்குறது மட்டும்தான் எங்களோட வேலை. மற்றபடி இந்த ரைடோக்கில் நடக்கிற எல்லா வேலைக்குமே ரைடோக் டீம் தான் செய்வாங்க. அதுக்குன்னே நூற்றுக்கணக்கான பேரை இங்கே ட்ரெயின் பண்ணி வச்சுருக்காங்க. கப்பலை நிப்பாட்டினது மட்டும்தான், கஸ்டம் இமிக்ரேஷன்லாம் கிளியர் பண்ண உடனேயே வேலையையும் ஆரம்பிச்சிட்டாங்க. முதல்ல சேஃப்டி டீம் வந்து எங்களுக்கு ஒரு ட்ரில் ஒன்று வச்சாங்க. ட்ரைடாக்கில் ரூல் அண்ட் ரெகுலேஷன் எல்லாத்தையும் எங்களோட குரூ எல்லாருக்குமே விளங்கப்படுத்தினாங்க. அதுக்கப்புறம் எங்களோட கப்பல் என்ஜினையும் ஸ்டாப் பண்ணிட்டு ஷோர்ல இருந்து பவரை சப்ளை பண்ணினாங்க, வாட்டரை சப்ளை பண்ணாங்க. AC cooling water, compressor and engine ரூமுக்கு தேவையான ப்ளவுஸை கூட சப்ளை பண்ணிட்டாங்க. அடுத்த 14 நாளைக்கு இந்த Repair வேலை நடக்க போது. இரவு பகல் வித்தியாசம் இல்லாமல் தொடர்ந்து நடக்கிறதுக்கு பிளான் போட்டிருக்காங்க. அதனுடைய கிடைச்ச கேப்பில் படுத்தெழும்பிடணும். வீடியோ எடிட் பண்ண நேரம் கிடைக்குமான்னு தெரியல. எடுக்கிற வீடியோவை அப்படியே உங்களோட ஷேர் பண்ணுறேன். ஏன்னா புதுசாக கப்பலுக்கு வரவங்களுக்கு இந்த ரைடோக் எக்ஸ்பீரியன்ஸ் கொஞ்சம் புதுசாக இருக்கும்.